வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து கோலம் போட்டதோடு முடிச்சிருப்போம் பார்த்துக்கோங்க. கோலம் போட்டு அப்புறம் பழைய வீட்டில் போய் தூங்கிட்டோம் பார்த்துக்கோங்க. தூங்கிட்டு ஒரு 2, 2:30க்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தராக குளிக்கணும் பார்த்தீங்களா, குளித்து கிளம்பி வர சரியாக இருக்கும். இவ அப்பா வந்துட்டு நேராக ஊரில் இருந்து புது வீட்டுக்கே வந்துட்டாவ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே புது வீட்டில் வெளியில் வந்து பாத்ரூம் இருந்தது, அங்கே குளித்து கிளம்பி ரெடியானவ பார்த்துக்கோங்க. நாங்கள்லாம் வந்துட்டு காலையில் இங்கே வந்துட்டு ஐயர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துட்டார் பார்த்துக்கோங்க. ஐயர் வந்துட்டு ஓமகுண்டெல்லாம் வளர்த்து அவர் வந்து பூஜைலாம் பண்ணிகிட்ருக்காரு பார்த்துக்கோங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்து வெட்டியாக நல்லா கதை பேசிக்கிட்டு இருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்து பார்த்துக்கோங்க. என் வீட்டு சைடுமே அப்படி தான். நீங்கள் வந்து என் தம்பி கல்யாணம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு வந்து அது தொட்டமைக்கு பார்க்குற மாதிரி தரேன், நீங்கள் பாருங்கள். அங்கேயும் வந்துட்டு ஜாலியான குடும்பம் தான் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் என் புருஷன் வீட்டு சைடுமே நல்ல ஆட்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரே ஜாலியாக தான் இருக்கும். நேரம் போகிறதே தெரியாது. அதுக்குள்ளே இங்கே வந்து பால் காய்ச்சதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டா பார்த்துக்கோங்க. நாங்கள் நைட்டு பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், காலையில் எப்படி பால் காய்ச்ச போகிற அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தோமா. அப்பா வந்து சொன்னால் விறகு அடுப்பில் காய்ச்ச போகிற அப்படின்னா நாங்கள் சொன்னோம், ஏன் விறகு அடுப்பில் காய்ச்சற, கரண்ட் அடுப்பில் கேஸ் அடுப்பில் காய்ச்ச வேண்டியதானே இன்னைக்கு. என் குழந்த பொண்டாட்டி சொல்லிட்டா, இல்லைக்கா இந்த ஊர்லலாம் இப்படி தான் காய்ச்சுவாவோ அப்படின்ட்டா பார்த்துக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு அவள் காய்ச்சிட்டு இருந்தா. அப்புறம் காலைல சாப்பாடு வந்து சாப்பிட அதுக்கு போயிட்டோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா காலையில குளிச்சு கிளம்பி உட்காந்துட்டோமா. இங்கே ஐயர் போனது தான் பாலை குடிச்சிட்டு உடனே நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம் பார்த்துக்கோங்க. காலைல சாப்பாடு வந்து என்ன பார்த்தீங்கன்னா பொடி தோசை, அதாவது மொளவடி தோசை போட்டிருந்தா பார்த்துக்கோங்க. மற்ற இதெல்லாம் திக்காக இருக்கும், இது வந்து நல்லா நைஸாக தகடாக சுட்டிருந்தா பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்தது. தோசை, பொங்கல், ரெண்டு வகை சட்னி, அதுக்கப்புறம் கேசரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூரி, கிழங்கு, இட்லி எல்லாமே இருந்தது. சாப்பிட்டோம். மத்தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் போட்டு பிரியாணி போட்டிருந்தாவோ, அதுக்கு வந்து தொட்டுக்கிட்ட வந்து தயிர் சம்பளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாப்ஸுன்னு சொல்லி வச்சுருந்தாவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் குழம்பு, வெள்ளைச்சோறுலாம் இருந்தது. அதெல்லாம் நாங்கள் வாங்கலை. பிரியாணி சாப்பிட்டதே வயிறு கம்முன்னு ஆகிட்டா அதனால விட்டுட்டோம். அப்புறம் பருப்பு வடை, பொரியல், அப்பளம் எல்லாம் இருந்தது. நைட்டு ஊர் கிளம்பி வந்துட்டோம்.